ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Good Bye Dragon Life season 1 episode 1 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹீரோ ஓவர் பவர்டாக இருக்கணும், ஒரு ரீஇன்கார்னேஷன் anime அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் இந்த அனிமேவை செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் இந்த குட் பை டிராகன் லைஃப் அப்படிங்கிற கதையுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season 1 episode 1. First எடுத்த உடனே ஒரு டிராகனை செயினில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அது கூட ஒரு ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது தான் காமிக்கிறாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் ஹியூமன்ஸ்க்கு எந்த கெடுதலுமே பண்ணதில்லையே, இத்தனை நாள் நான் உங்களுக்கு ஃப்ரெண்டாக தானே இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அந்த டிராகன் கேட்குது. பட் அந்த ஹீரோ எதுவுமே சொல்லாமல் இருக்கான். அதோட செயின்லேருந்து அது உடச்சிக்கிட்டு வெளியே வந்து, நான் ரொம்ப காலம் வாழ்ந்துட்டேன்னு நினைக்கிறேன், கடவுள்கள் காலத்துல இருந்தே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்ன மாதிரியான ஒரு ஏன்ஷியன் டிராகனோட முடிவு இந்த மாதிரி தான் இருக்கும் போல, கிரிம் ரீப்பர்ஸ் வந்து என்னோட சோலை அண்டர் வேர்ல்டுக்கு கொண்டு போங்க, இப்போ வச்சு நான் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் இறந்து போது. பார்த்தா பாருங்க, நம்ம பையன் கண் முழிச்சிட்டான்னு அப்படியே அந்த டிராகன் ரீஎன்கார்னேட் ஆயிருது. உன்னோட பேரு டோலன் சரியா, நான் தான் அவங்க அம்மா அப்பான்னு சொல்லி அந்த லேடி இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஹே டோலன் பாபா, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கூப்பிடுறா. இங்க பார்த்தா நம்ம ஹீரோ பெரிய ஆளா வளர்ந்து நிற்கிறான். என்னாச்சு டோலன் அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு வந்து கேட்கவும், ஒன்றும் இல்லை ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறான். வரன் ஆரிஸ்ட் கிங்டம்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் வில்லேஜ். நான் டிராகனாக இருந்து இறந்த அப்புறம் எப்படியோ ஒரு ஹியூமனா இந்த வில்லேஜில் தான் பிறந்தேன். அக்ரிகல்ச்சர் தான் எங்கள் மெயினான தொழில். டெய்லியும் காலையில் பிரெட் சாப்பிட்றது தான் என்னோட வழக்கம். இந்த வில்லேஜில் 15 வயசு ஆயிடுச்சுனால நீங்கள் ஒரு அடல்ட் தான். ஸோ தனியாக போய் வாழ ஆரம்பிக்கணும். அண்ட் இப்போ எனக்கு 16 வயசு ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோ பேக்ரவுண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோட பிரதரும் நம்ம ஹீரோ கூட சேர்ந்து மீன் பிடிக்க வந்திருக்கான். வில்லேஜோட லேக்கை நீ தான் சர்வை பண்ண போகணுமா நம்ம ஹீரோ பிரதர் கேட்கவும், மற்றவங்கெல்லாம் பிஸியாக இருக்காங்க, நான் தான் ஃப்ரீயாக இருக்கேன், ஸோ நான் போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்ன டோலன் இன்னைக்கு பெரிய மீனாக பிடிச்சிருக்க போல, விருந்து தானே அப்படின்னு சொல்லி ஒரு லேடி வந்து கேட்குறா. வில்லேஜ் சீஃப் கிட்டயோ மற்றவங்க கிட்டயோ பேசினதுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்றான். நீ மற்றவங்க ட்ரைனிங்ல ஹெல்ப் பண்றனா இதை கூட பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு மடிலாங்கிறவா சொல்றா. நாளைக்கு தானே இன்வெஸ்டிகேஷனுக்கு போறேன்னு அந்த ஆல்பர்ட்டுங்கிற ஆளும் கேட்கறாரு. சிட்டில இருந்து சோல்ஜர்ஸ் யாரும் இந்த வில்லேஜை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு கிடையாது. ஸோ இங்க இருக்கிற வில்லேஜ் பீப்புளே தான் பாத்துக்கிடணும்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். வில்லேஜ்ல இருக்கிற ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா அந்த ஆரைங்கிற பொண்ணு வந்து நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. இந்த பாட்டி தான் வில்லேஜ்ல இருக்கிறவங்களுக்கு மேஜிக்கை கத்து கொடுக்குறவங்க. நம்ம ஹீரோ மேஜிக் இம்ப்ரெசிவா இருக்குன்னு பாராட்டுறாங்க. புதுசா நம்ம ஹீரோ வில்லேஜ்க்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா. டோலன், இந்த பொண்ணோட பேர் தான்ப்பா கிறிஸ்டினா. கொஞ்ச நாளைக்கு நம்ம வில்லேஜ்ல தான் தங்குவான்னு சீஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அண்ட் அவ ஒரு நோபல் லேடி, பார்த்து நடந்துக்கோன்னு அவர் சொல்றாரு. நான் டோலன்னு நம்ம ஹீரோவும் இன்ட்ரடியூஸ் ஆகுறான். கிறிஸ்டினா அவ ரொம்பவே ஸ்கில்டான பர்சன் போல, அவ கையிலேயே தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். வின்டர்ல சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டம், சம்மர்ல இந்த வில்லேஜ்ல ரொம்பவே ஹாட்டா இருக்கும். ஹியூமன்ஸ் இந்த மாதிரி என்விரான்மெண்ட்ல வாழ்றாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு அவங்க அப்பா அம்மா வீட்டுல எல்லா சாப்பாடையும் கொண்டு போய் வைக்கிறான். அம்மா எப்பவும் போல உங்க சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு நம்ம ஹீரோ பாராட்டுறான். டோலன், நீ இப்ப தனியா போய் வாழ்றதுனால தனிமையில இருப்ப, சீக்கிரமே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. நாளைக்கு தானே நீங்க ஸ்வாம்புக்கு இன்வெஸ்டிகேஷன் போறீங்கன்னு கேட்கவோ பார்த்து கேர்ஃபுல்லா போ அப்படின்னு எல்லாருமே நம்ம ஹீரோவை வார்னிங் கொடுக்குறாங்க.
நீ இப்போ ஒரு அடல்ட், ஸோ உன் முடிவில் நான் தலையிடலன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. நான் திரும்ப வரும்போது கண்டிப்பாக சொல்கிறதுக்கு நிறைய கதை இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ கிளம்புறான். வில்லேஜ் அட்வென்ச்சரர்ஸாக நாங்கள் பண்ண வேண்டிய வேலையை எங்களுக்காக பண்ணுறதுக்கு thanks அப்படின்னு சொல்லி ஒரு அட்வென்ச்சரர் சொல்கிறான். காடஸோட பிளெஸிங் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச் லேடி வந்து நம்ம ஹீரோவை பிளஸ் பண்ணுறா. ரொம்பவே கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியை நம்ம ஹீரோவை வார்னிங் கொடுத்து அனுப்புறாங்க. ஆரிங்கிற அந்த பொண்ணு நம்ம ஹீரோக்கு சாப்பாடை கொடுத்து விடுறா. ஸ்வாம்ப்ல இருக்கிற லிசர்ட் எப்போவாச்சும் வில்லேஜ்குள்ளேயே வரும். பட் ஆனால் திடீர்னு ஸ்வாம்ப்ல இருந்து எல்லா லிசர்ட்ஸும் காணாம போயிடுச்சு. அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ தண்ணியில கையை வச்சு மேஜிக் யூஸ் பண்ணி சென்ஸ் பண்ணி பார்க்கறான். இப்போ புரியுது தண்ணியில ஏன் லிசர்ட்ஸால வாழ முடியலன்னு. இந்த வாட்டர்ல எர்த் எலமெண்ட் ரொம்பவே அதிகமா இருக்கு. பாட்டி மாக்ரோ சொன்ன அந்த ஃபார்ச்சூன் டெல்லிங் உண்மைதான் போல நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. நம்ம ஹீரோக்கு சைட்ல யாரோ வராங்க. தனியாவா வந்திருக்க ஃபூலிஷ் ஹியூமன் அப்படின்னு ஒரு ஸ்னேக் கேள் வரவும் லாமியாவா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். லாமியாஸ் இந்த மாதிரி இடத்துக்கு வராதே, இவ பார்க்கவும் அழகா இருக்கா நம்ம ஹீரோ பார்க்கும்போது. நீ ஏன் எங்க தனியா வந்திருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். ஹியூமன்ஸை என் சாமுக்கு நான் மயக்கணும், அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணணும்னு கியூட்டா போஸ்ட் கொடுக்குறான்னு காமெடியாவா போஸ்ட் கொடுக்குறா. அப்ப பின்னாடி ஒரு ஜெயண்ட் எர்த் மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ண வரவும் அந்த லாமியா கேல நம்ம ஹீரோ காப்பாத்திருந்தான். சத்தம் போடாத அமைதியாரு, உன்னோட வால் வெளியே தெரியுது பாரு அப்படின்னு நம்ம ஹீரோ காமிக்கிறான். அவ ரொம்பவே பயந்துட்டு இருக்கமோ, கவலைப்படாத நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அது ஒரு வெறி பிடிச்ச எர்த் எலமெண்டல். இங்க இருந்த லிசர்ட்ஸ்லாம் காணாம போயிட்டாங்க, அதை இன்வெஸ்டிகேட் பண்ண தான் நான் இங்க வந்தேன். இந்த எர்த் எலமெண்டல் தான் அதுக்கு காரணம். என்னோட பேரு டோலன், நீ நம்ம ஹீரோ கேட்கவோ செலினானவா இன்ட்ரடியூஸ் ஆகுறா. லாமியாசால மேஜிக் யூஸ் பண்ண முடியும்னு கேள்விப்பட்டிருக்க நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா என்னால முடியும்னு வா சொல்றா. அப்ப நம்ம ஒன்னா சேர்ந்து ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. லாமியாஸும் எர்த் மான்ஸ்டர் தான், நான் எப்படி எர்த் மான்ஸ்டர் தோக்கடிக்க முடியும் அப்படின்னு வா கேட்கறா. மேபி லாமியாஸோட யூனிக் ஸ்பெல் ஒர்க்காக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவும் நான் ஃப்ரண்ட்ல போய் அட்டாக் பண்றேன், நீ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா. உடம்பு சரியில்லாத டைமோ கடினமான சூழ்நிலை எப்பவோ அவங்க கூடவே இருப்பேன்னு வா சொல்லுவோம். மேரேஜ் அப்போ தானே இப்படி டைலாக் சொல்லுவாங்க நம்ம ஹீரோ கேட்கறான். சாரின்னு வா வெக்கப்படுறா. இந்த ஹியூமன் கூட சேர்ந்து என்னால் இதை பண்ண முடியுமான்னு செலினா யோசிக்கிறா. நம்ம ஹீரோவோ சிக்னலை கொடுக்கவும் ரெண்டு பேரும் ஃபாஸ்டா அட்டாக் பண்ண போறாங்க. செலினாவை நம்ம ஹீரோ ப்ரொடெக்ட் பண்றான். செலினாவா மேஜிக் பவரை யூஸ் பண்ணி கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்னேக்கை வச்சு அந்த எர்த் எலமெண்டல அட்டாக் பண்றா. செலினாவால அதை தடுக்க முடியல. பட் இந்த கேப்பே போதும்னு சொல்லி டக்கு நம்ம ஹீரோ அது கிட்ட நெருங்கி அவனோட டிராகன் மேஜிக்கை கொஞ்சமா அந்த ஸ்வாட்ல செலுத்தி அதை ஒரே வெட்டு தான் வா ஆசம்னு செலினா பார்த்தா அந்த மண்ணெல்லாம் அவ மேலதான் வந்து விழுது. ஓகே தானே நம்ம ஹீரோ வந்து கேட்கறான். வாய்க்குள்ளேயும் மண்ணு போயிடுச்சு அப்படின்னு வா சொல்றா. அடி எதுவும் படல, சரி ப்ராப்பரா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், நான் வெரன் வில்லேஜ்ல இருந்து வரேன் நம்ம ஹீரோ சொல்லவும் நான் ஒரு லாமியா, என் பேரு செலினான வா சொல்லவும் உன் ட்ரெஸ் அழுக்காயிடுச்சு, அட இது அந்த எலமெண்டலோட ஸ்டோன் தானே நம்ம ஹீரோ அதை எடுத்துக்கிறான். இப்போ செலினா போயிட்டு குளிச்சு அவ ட்ரெஸ்ஸை காய வச்சிருக்காங்க. பரவாயில்லையே டோலா, நீ என்னை பார்த்து பயப்படலையேன்னு வா கேட்கவும் கேள்விப்பட்ட லாமியாஸை விட நீ டிஃப்ரெண்டா இருக்க நம்ம ஹீரோ சொல்றான். லாமியாஸ் இந்த இடத்துல இருக்காது, நீங்க என்ன பண்ற நம்ம ஹீரோ கேட்கறான். எனக்கு 17 வயசு ஆயிடுச்சு, நான் எனக்கான ஹஸ்பண்டை தேடி வந்துட்டு இருக்கேன்னு வா சொல்றா. லாமியா ரேஸ்ல எல்லாருக்கும் பிறக்கிறது ஃபீமேல் சைல்டா தான் பிறக்கும். ரொம்பவே ரேரா தான் ஒரு பையன் பிறப்பான். ஹியூமன் கேர்ளுக்கு கிடைச்ச கர்ஸ் தான் அந்த லாமியா கிரியேட் ஆக காரணம். பாதி ஹியூமன் பாதி ஸ்னேக் பாய்சனோட இருப்போம். பேபிஸை மேக் பண்ணும்போது ஹியூமன்ஸை நாங்கள் கிஸ் பண்ணா எங்கள் பாய்சன்ல அவங்க இறந்து போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் ஸ்ட்ராங்கான மென்னை நாங்கள் தேடுறோம். எங்கள் அப்பா ஒரு அட்வென்ச்சரர், ஜேர்னியில தான் எங்கள் அம்மாவை மீட் பண்ணாரு. அவரும் உங்களே மாதிரியே ஒரு ஹியூமன் தான் அப்படின்னு சொல்லி வா சொல்றா. அப்படியா, நல்ல விஷயம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீங்க என்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணலையே அப்படின்னு வா கேட்கறா. இல்ல இல்ல நீ பண்றது கியூட்டா தான் இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எங்க அம்மா அளவுக்கு எனக்கு டேஸ்ட்டா செய்ய தெரியாது, பட் இது பரவாயில்லாம இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான்.
இப்படி ஒன்று நான் சாப்பிட்டதுல ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி செலினா பாக்குறா. எங்க அம்மா தான் எனக்கு இதை செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. வின்டர் டைம்ல ஃபேமிலியும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம் நம்ம ஹீரோ சொல்றாங்க. உங்க ஃபேமிலியும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோன்னு வா கேட்கவும், ஆமா டிராகனா ஒரு லோன்லி லைஃபை வாழ்ந்ததுக்கு இப்போ என் லைஃப் பெட்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். ஆமா என் ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். எனக்கும் என் ஃபேமிலியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு செலினா சொல்றா. இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. சரி நீ ஒரு நல்ல பார்ட்னரை கண்டுபிடி அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து அவனோட டிராகன் எனர்ஜியை லைட்டா அவளுக்கு செலுத்துறான். சாரி உன்னை பயன்படுத்திட்டேன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் செலினாவோட மேஜிக் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. டிராகன் எனர்ஜியை லாமியாவோட கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரி நான் என் வில்லேஜ்க்கு போறேன், நீ உன் ஹஸ்பண்டை தேடி போ நம்ம ஹீரோ சொல்றான். நீ திரும்ப வரும்போது உன் ஹஸ்பண்டை என் வில்லேஜ்க்கு கூட்டிட்டு வந்து காமிச்சிட்டு போ நம்ம ஹீரோ சொல்லவும் அவ்வளோ கண்டிப்பா அப்படின்னு சொல்றா. செலினா நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்க வழியை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. பட் செலினாக்கு நம்ம ஹீரோவை தான் பிடிச்சிருக்கிற மாதிரி லைட்டா காமிக்கிறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. கடவுள்கள் இருந்த காலத்துல இருந்து டிராகனா இருந்த நம்ம ஹீரோ டிராகன் லைஃப்ல ஹியூமன்ஸ் யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணல. அப்படி இருந்தும் ஹியூமன்ஸோட ஹீரோ வந்து நம்ம ஹீரோவை கொன்னுட்டான். அதுலயும் நம்ம ஹீரோவா விருப்பப்பட்டு தான் இறந்து போயிருப்பான். பட் ஆனா சம்மந்தமே இல்லாம நம்ம ஹீரோ இப்போ ஒரு ஹியூமனா ரீஇன்கார்னேட் ஆகி இருக்கான். அண்ட் நம்ம ஹீரோ கிட்ட அவனோட டிராகன் பவர்ஸும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன நடக்க போகுதுன்னு போக போக இருக்கிற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.